ஒரு நாட்டோட அரசர் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துறதுக்காகவும் தன் மக்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகவும் மக்காச்சோளத்தை பயிரிட்டாரு அப்படின்னா நம்ப முடியுதா? இந்த தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்க காணொலியை முழுமையாக பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட மக்காச்சோளத்தை 1438 முதல் 1533 வரைக்கும் ஆட்சி செஞ்ச இன்காக்கள் அப்படிங்கக்கூடிய மக்களை ஆண்ட அரசர் மக்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகவும் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துறதுக்காகவும் மக்காச்சோளத்தை பெரிதளவில் பயிரிட்டிருக்கிறாரு. அப்போது மக்காச்சோளத்தை ஒரு மக்களுடைய இனத்தையே அதிகரிக்கிறதுக்காக உணவு தேவை பூர்த்தி செய்யறதுக்காக பயிரிட்டிருக்காரு அப்படின்னா இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒட்டு ரகங்கள் கிடையாது. அன்னைக்கு அவர் பயன்படுத்தினது நாட்டு மக்காச்சோளங்கள். ஏன் அப்படின்னா 1900ங்களுக்கு பிறகு தான் ஒட்டு ரகங்கள் F1 அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைபிரிடைசேஷன் நடந்தது. அதுக்கு முன்னாடி நாட்டு ரகங்கள். இந்த நாட்டு ரகங்கள் தியோகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புல் இனத்தில் தோன்றியது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய இந்த 9000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய இந்த ரகம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹைலேண்ட் தியோசன் அப்படிங்கக்கூடிய புல்லினங்களோட கலப்பினம் ஏற்பட்டு உணவுக்கு ஏற்ற ஒரு மக்காச்சோள பயிராக வந்தது. அதுக்கப்புறம் இதை தொடர்ச்சியாக நிறைய நாடுகளில் பயிரிட தொடங்கினாங்க. அப்படி தான் நாமளும் இதை தொடர்ந்து உணவில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்போ பாரம்பரிய நாட்டு மக்காச்சோளங்களை பயிரிட்டு உணவு தேவையை பூர்த்தி செய்யலாம். ஒட்டு ரகங்கள் அதுக்கான தீர்வாக இருக்காது. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். நன்றி.